மார்க்க கல்வியை கற்பதற்காக அல்லது நல்ல செயல்கள் அமல்கள் செய்வதற்காக அல்லது தஅவா அழைப்பு பணிக்காக மக்களோடு இளைஞரோடு நேரத்தை செலவழிவது, நாம் கொடுக்கிற நேரத்தை குறித்து சிந்திப்பதற்கு முன்பு முதல்ல இந்த விஷயங்களை சிந்தித்து பார்க்கணும். இல்முடைய விஷயமா இருக்கலாம், அமலுடைய விஷயமா இருக்கலாம், தாவாவுடைய விஷயமா இருக்கலாம். இதுல எல்லாம் மற்றவங்களோடு இளைஞர்கள் நேரத்தை கொடுப்பதற்கு முன்னாடி முதல்ல இது செய்யணும். அல்லாஹு தஆலாவுடன் உங்களது தொடர்பு எவ்வாறு உள்ளது? தொழுகையில் உங்களது உள்ளச்சம், ஹுஷூ, பணிவு, மன ஓர்மை இது எப்படி இருக்கின்றது? உங்களையும் உங்களது தொழுகையும் சீர்படுத்தக்கூடிய, உங்களது ஹுஷுவ உள்ளச்சத்தை அதிகப்படுத்தக்கூடிய, உங்களது உள்ளத்தை மென்மையாக்கக்கூடிய புத்தகத்தை படிப்பது, அதற்கான அறிவை வளர்த்துக் கொள்வது, அதற்கான உரைகளை கேட்பது, அதற்கான நசீஹாவை கல்வி உள்ளவரிடம் எடுத்துக்கொள்வது. ஒருத்தருடைய துஆ அல்லாஹ்வுடைய ஏற்கப்பட வேண்டும்னா என்ன செய்ய வேணும்? அவர் என்ன செய்யணும்? அவர் தன்னுடைய அகீதாவை சரியா இருக்கிறதா என்பதிலும், தன்னுடைய மன்ஹஜ் என்னுடைய மார்க்கத்தை அணியக்கூடிய வழிமுறை நேராக இருக்கிறதா என்பதிலும், தன்னுடைய உறுதி யக்கீன் அல்லாஹ்வின் மீது தான் சா சார்ந்திருக்கக்கூடிய தவக்குல் அது பலமா இருக்கிறதா என்பதிலும் கவனத்தில் கொள்ளணும். அதை கவனித்து பார்க்கணும். அது ரொம்ப அவசியம். அது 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 எப்படிப்பட்டது? அதே நேரத்தில் இதோடு சேர்த்து இதையெல்லாம் பார்க்கறது, துஆ அல்லாஹ்வோட ஏற்கப்படணும்னா தவக்குல், ஈமான், மற்ற விஷயங்கள் சரியா இருக்கிறதான்னு பார்க்கறது மட்டும் இல்லை, ஒருத்தருடைய உணவு ஹலாலா, அவருடைய குடிப்பு ஹலாலா, அவருடைய உடுத்தக்கூடிய உடை ஹலாலா, இதையும் பார்க்க வேண்டும். அப்போ இதுக்கு மாறா தடை செய்யப்பட்ட ஹராமாக்கிய வழியில தான் இதெல்லாம் வந்திருக்குது அப்படின்னா சந்தேகமே இல்லை, இந்த விஷயத்துல கவனத்தை கொண்டு இதை சரி செய்யணும். அப்போ ஹராமானதை விட்டு விலக வேண்டும். ஹராமான உணவு, ரிசுக், ஹராமான வழியில உணவு, குடிப்பு, ஆடை, இதை விட்டு அவர் தன்னை தூய்மைப்படுத்த வேண்டும். நன்மை ஏவி தீமை தடுக்க வேண்டிய சூழ்நிலையில் நீங்கள் இருந்தால் என்ன செய்வீர்கள்? மேலே சொன்னதெல்லாம் பிரார்த்தனை ஏற்கப்படாத நிலை ஏற்க ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான். அப்போ ஒருத்தர் துவா அல்லாஹ்வுடைய ஏற்கப்படணும்னா இதெல்லாம் சரி செய்யணும் அப்படின்னு நினைப்பாரா இல்லையா? அப்போ அதுதான் மற்றவங்களுக்கு நீங்க சொல்வீங்கன்னா உங்களுடைய நிலையை நீங்க எப்படி நினைக்கணும்? ஆகா, என்னுடைய துவா அல்லாஹ்வுடைய ஏற்கப்படணும்னா நான் என்னுடைய பிரார்த்தனை ஏற்கப்படாமல் தடுக்கக்கூடிய அத்தனையையும் நான் அகற்ற வேண்டும். அப்போ ஹராமானதை நான் உண்ணக்கூடாது, ஹராமானதை நான் குடிக்கக்கூடாது, ஹராமானதை உடுத்தக்கூடாது, ஹராமான பாதையில் இருக்கக்கூடாது, என்னுடைய ஈமானை தவக்குலை சரி செய்யணும், யக்கீன் உறுதிப்பாடை சரி செய்யணும்னு நினைப்பீங்களா இல்லையா? அதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும். மன்னரை, அதாவது கபருடைய வேதனை, அதனுடைய நிஅமா இன்பங்கள், மறுமையின் நிலைமைகள், அதாவது மறுமையில் அல்லாஹ் தஆலா ஏற்படுத்தக்கூடிய அமளி, அதனுடைய திடுக்கங்கள், நரகத்துடைய அதாப் வேதனை, இந்த விஷயங்கள் தொடர்பான ஹதீத்துகளை படிக்க வேண்டிய தேவை சில வேளை நமக்கு ஏற்படும். அந்த நேரத்துக்கு அதை படிக்கணும். ஏன்னா அந்த நேரத்தில் நம்முடைய ஈமான் குறைவாக இருக்குன்னா அதை படிப்பதன் மூலமாக நம்முடைய ஈமானை அதிகப்படுத்தணும். சில நாட்கள், சில வாரங்கள், சில மாதங்கள் இதனுடைய நிலை வரலாம். அப்போ அந்த அந்த காலகட்டம் வரைக்கும் அதில் அதிகமாக படிப்பதை கொண்டு நம்மை அதிகமாக உற்சாகப்படுத்தணும். நம்முடைய நினைவை அதிகமாக அதன் பக்கம் கொண்டு போகணும். கபருடைய வாழ்க்கையை பற்றி அதிகமாக கொண்டு போகணும். அதனால் சில நேரத்தில் நல்ல அமல்கள் செய்யறத கூட கொஞ்சம் பின்னாடி வரலாம். ஆனால் அந்த இல்மை தேடுவதை கொண்டு, ஆனால் அதை விட இது முக்கியமான அந்த இடத்துல அமலை விட இல்மு இங்கே தேவையானதாக இருக்கும். ஏன்னா அந்த இல்மை கொண்டு ஒருத்தர் தன்னுடைய காரியங்களை சீர்படுத்துவதற்கு இந்த இல்மை அதிகப்படுத்தணும், இந்த ஈமானை அதிகப்படுத்தணும். இப்போது ஒருத்தர் தன்னுடைய ஆன்மாவை தனக்குள் அவர் கேள்வி கணக்கு கேட்கணும், ஹிசாப். அப்போ அவர் முஹாசபா, அதாவது தான் போகிற பாதை சரியா, தன்னுடைய காரியங்கள் சரியா, காலையில் கண் விழிச்சதிலிருந்து கண் மூடி போகிற வரைக்கும் இன்னைக்கு செய்ததில் என்னென்ன நன்மைகள், என்னென்ன பாவங்கள், ஏன் இந்த பாவங்கள் ஏற்பட்டது, அதற்கு எது வழியாக இருந்தது, அதுக்கு ஒரு மொபைல் ஃபோன் வழியாக இருக்குதா, அந்த மொபைல் ஃபோனில் எது வழியாக இருந்துச்சு, அதுக்கு வந்து இன்னென்ன மீடியா, அது யூடியூபோ அல்லது இந்தந்த ஆப்ஸ் தான் வழியாக இருக்குதா, அது அதுதான் வழியாக இருக்குன்னா அப்போ அதிலிருந்து எப்படி வெளி வெளியேறது, அப்போ அதை அன்இன்ஸ்டால் செய்வதா, அல்லது அது அதில் வேறு எதுவும் பிளாக் பண்ணுற வசதி இருக்குதா, அல்ல அது உண்மையே நமக்கு தேவைதானா, அல்ல மொத்தமாக அதை நீக்கிடலாமா, இதை பற்றி யோசித்து பார்க்கணும். இது ஒரு உதாரணத்துக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலும் குறைகளை தேடி பார்க்கணும். நம்மிடம் இருக்கக்கூடிய குறைகள், அது இல்மு ரீதியா அமல் ரீதியா எல்லாத்துலேயும் குறைகள் என்ன.